உங்களோட ஃபேம்காண்டி ஒரு அப்பாவி வாழ்க்கை இப்படி நாசமாக்கிட்டீங்களேப்பா. இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரி தான் கேரளால ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. கேரளால கோழிக்கோடை சேர்ந்தவர் தான் தீபக் அப்படின்றவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கடந்த 15ஆம் தேதி வந்து கவர்மெண்ட் பஸ்ல கண்ணூருக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காருங்க. அப்ப அதே பஸ்ல வந்து ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சரும் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட செல்ஃபி கேம்ல வந்து வீடியோ எடுத்துட்டே வந்திருக்காங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு பின்னாடி தான் இந்த தீபக் அப்படின்றவர் வந்து இருந்திருக்காரு. அப்போ வந்து அந்த பஸ்ல கூட்டம் அதிகமா இருந்தனால அந்த தீபக் அப்படின்றவர் வந்து இந்த பொண்ணை வந்து தெரியாம டச் பண்ற மாதிரி அந்த வீடியோல வந்து இருந்துச்சு. இப்ப இந்த ஒரு வீடியோவை அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சோசியல் மீடியால வந்து போஸ்ட் பண்ணிருக்காங்க. போஸ்ட் பண்ணி, பாருங்க இவர் என்கிட்ட எப்படி தவறா நடந்துக்கிட்டாரு பாருங்க, ஒரு பஸ்ல போய் எப்படி நடந்துக்கிட்டாங்க பாருங்க அப்படின்னு இந்த மாதிரி போஸ்ட் பண்ணிருக்காங்க. உடனே வந்து தீபக்குக்கு எதிராக நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து பார்த்தவொடனே பாவம் அந்த மனுஷன் நொந்து போய் அவமானம் தாங்க முடியாம ஒரு தவறான முடிவை வந்து எடுத்துட்டாருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த கேட்கும்போது நமக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்கே, அவரை பெத்தவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவரோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னோட பையன் வந்து அப்பாவி, இந்த மாதிரி விஷயம் நடந்தவனே அவன் அவமானம் தாங்க முடியாம இவ்வளோ பெரிய தவறான முடிவு வந்து எடுத்துட்டான். எங்களுக்கு இருக்கிறது ஒரே பையன், இப்ப எங்க பையனோட உயிர் வந்து போயிடுச்சு, நாங்க என்ன பண்றது, இந்த விஷயத்துல நாங்க சும்மா விட மாட்டோம், அந்த பொண்ணு மேல நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அந்த பொண்ணுக்கு எதிராக ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும், அந்த பொண்ணுனாலதான் எங்க பையனோட உயிர் வந்து போயிடுச்சு, இந்த விஷயத்துல நாங்க சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஒரு சோகமான செய்தியை கேட்கும்போது நமக்கு பயங்கர அதிர்ச்சியா வந்திருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துல எல்லாருமே அந்த பொண்ணை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீடியோ பார்த்தா கிளியரா தெரியுது, ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுக்கும் அவருக்கும் அவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்துருக்கு. ஆனா அந்த பொண்ணு வேணும்னே இன்டென்ஷனலா அவர் பக்கத்துல க்ளோஸா போய் அவர் வந்து இந்த பொண்ணை டச் பண்ற மாதிரி இந்த பொண்ணு வந்து நிறைய விஷயங்களை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அந்த கேமரால வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவர் வந்து வேணும்னே அந்த பொண்ணை டச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டச் பண்ணவே இல்லை. ஆனா இந்த பொண்ணு தான் இன்டென்ஷனலா அவரை வந்து தப்பா காட்டணும் அப்படின்றதுக்காண்டி பல முயற்சிகள் வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது தான் என்ன சொல்றதுனே தெரிலங்க. பொண்ணுங்களுக்கு இருக்கிற பவரை ஒரு சில பொண்ணுங்க எவ்வளோ தப்பா வந்து மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க. இவங்களோட ஃபேம்காண்டி, எச்ச வியூஸ்காண்டியும் லைக்ஸ்காண்டியும் இவங்க பண்ண விஷயம் ஒரு அப்பாவி வாழ்க்கையவே நாசமாக்கிருச்சு. இப்ப இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.